முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் முதியோர்களுக்கு அதிமுக சார்பில் புதிய புத்தாடைகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை அதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அதன்படி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் புதுவயல் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளருமான நரவிழி கிருஷ்ணன் ஏற்பாட்டில் கழக செய்தி தொடர்பாளரும் namadhu அம்மா பத்திரிகை ஆசிரியருமான பேராசிரியர் கல்யாணசுந்தரம் ஸ்ரீ தாயுமானவர் கருணை முதியோர் இல்லத்திற்கு புதிய புத்தாடைகளை வழங்கி மதிய உணவினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கற்பகம் இளங்கோ, காரைக்குடி நகர செயலாளர் மெய்யப்பன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் சின்னதுரை, சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், காரைக்குடி நகர்மன்ற உறுப்பினர்கள் தேவன், குருபாலு, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் நாகராஜ், நகர துணைத் தலைவர் ஆனந்தி, மாவட்ட மகளிரணி தலைவி டாக்டர் சித்ரா தேவி, புதுவயல் நகர செயலாளர் நல்லமுத்து மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.